ஏய் மேசா, ஏய்.
சாலையில உணவுக்காக வாகனங்களை வழிமறிக்கும் யானை கிட்ட ஒருத்தர் தைரியமா போறாப்புல. அவரை பின்னாடி இருந்து போக வேணாம்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனா அவர்களுடைய பேச்சை கேட்காம யானையுடைய அருகில போறாப்புல.
ஏய் மேசா, ஏய்.
விபரீதம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்த நம்மளுக்கு மாறாக ஒரு விஷயம் நடக்குது. அருகில் போன அவரு யானையை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாப்புல. யானை அவரை நோக்கி வராம பின்னோக்கி நகர்ந்து போகுது. ஆஹா, பரவாயில்லையே, அவருக்கு இருக்கிற தைரியமும் கடவுள் நம்பிக்கையும் தான் யானை பின்னோக்கி போறதுக்கு உதவி செஞ்சிருக்குன்னு நினைச்சாக்கா அதுதான் இல்ல, தலைவன் ஃபுல் போதையில இருந்திருக்காப்ல. அந்த தைரியத்துல தான் யானை கிட்ட போயிருக்காப்லன்றது தெரிய வருது. போனது மட்டும் இல்லாம தன்னுடைய இரண்டு கைகளையும் விரிச்சு வாகனங்கள் போவதற்கான வழிவகையை செய்யறாப்புல. இந்த வீடியோவை பார்க்கும்போது நம்மளுக்கு நகைச்சுவை உணர்வை தூண்டுது.
ஏய் மேசா.
யானை சற்று பிளிரிட்டு அமைதி காக்குது. நல்ல வேளையா அவரை யானை தாக்காமல் விட்டது மகிழ்ச்சி.